ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலை எடுத்து அதே டம்ளரில் இந்த அளவுக்கு அஸ்கா எடுத்துக்கோங்க. இதையும் வந்து மிக்சி ஜாரில் நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் போட்டிருந்த சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் இந்த தட்டத்தில் போட்டுக்கிட்டு ரெண்டையும் வந்து நல்லா ஒட்டா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. அப்புறமா இதெல்லாம் சேர்ந்து ஈவனாக அப்படியே நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நெய் வந்து லைட்டாக சூடு பண்ணதுக்கப்புறமா இந்த மாவில் நம்ம போட்டு பிசைஞ்சால் இந்த மாதிரி இருக்கும். இதை நல்லா கத்தியால் வந்து கோடுகள் போட்டுக்கோங்க. டைமண்ட் ஷேப்பில் வேணாலும் சரி, ஸ்கொயர் டைப்பில் வேணாலும் சரி, உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம ஈஸியாக இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து ஹெல்த்து. ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்குறப்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதைய. இந்த ஸ்வீட் வந்து வாயில் வச்ச உடனேவே கரைஞ்சிரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு.